Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact seven double three double eight two four two four two.
தேமு தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் அம்மா திருமதி Premalatha Vijayakanth அவர்களது அன்பு தாயார் மற்றும் தேமுதிகவினுடைய பொருளாளர் திரு சுதீஷ் அவர்களது அன்பு தாயார் உடைய மறைவிற்கு பிறகு நான் இன்று நேரடியாக அவர்களது இல்லத்திற்கு சென்று அவருடைய தாயார் மறைவு குறித்து ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டேன். கடந்த மூன்று நான்கு நான் நாட்களாக கடந்த மூன்று நான்கு நாட்களாக நான் வெளி மாநிலத்திலே இருந்த காரணத்தினால் உடனடியாக என்னால் வர முடியாத சூழல். கேப்டன் குடும்பத்திற்கும் ஐயா மூப்பனார் குடும்பத்திற்கும் நீண்ட நெடிய தொடர்பு உண்டு. அந்த தொடர்பின் அடிப்படையிலே உடனடியாக அன்றே நான் வந்திருக்க வேண்டும். வர முடியாத ஒரு சூழல் வெளி மாநிலத்தில் இருந்த காரணத்தினால் இன்று நேரடியாக வந்து அவர்களோடு குடும்பத்தோடு அமர்ந்து அவருடைய இல்ல துக்கத்தை விசாரிக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தி கொண்டோம்.